வணக்கம் ராவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்றுக்குள்ளாம் போக போகிறோம். என்ன காணொலி என்று பார்த்தீங்கன்னா, இந்த தும்பங்காயை வச்சு அருமையான ஒரு பால் கறி தான் வைக்க போகிறோம். இந்த தும்பங்காயன்றது பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ குணமான ஒரு தான் இந்த தும்ப. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தும்பங்காயை பற்றி தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நானே இப்போ தான் இதை முதல் தடவையாக பார்த்துருக்கேன். இதுக்கு முன்னுக்கு இதை கேள்விப்பட்டதே இல்லை இப்படி ஒரு காய் இருக்குதுன்றதை. இன்றைக்கு இந்த இதை வச்சு இந்த தும்பங்காயை வச்சு தான் நம்ம இன்றைக்கு அருமையான ஒரு பால் கறி ஒன்று வைக்க போகிறோம். அந்த காணொலியை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அப்படி வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இன்றைக்கு இந்த தும்பங்காயை வச்சு தான் ஒரு பால் கறி ஒன்று செய்ய போகிறோம். இந்த தும்பங்காய் வந்து கொடியிலான் காய்க்கிறது போல இருக்கு. உண்மையில நான் தும்பங்காய் காய்ச்சதை காணையில்லை. ஆனால் படத்தில் பார்த்தேன்னா கொடி வழியை தான் இந்த காய் ஆயினம். இது அந்த குருவித்தலை பாவல் மாதிரி சும்மா காடு வழியை படர்ந்து காய்க்குமா இல்லை தோட்டமாக செய்கிறதோ தெரியல. நாங்கள் சந்தையில் தான் இந்த தும்பங்காயை வாங்கினாங்க. இந்த தும்பங்காய் வந்து சுகருக்கு, கிட்னி பிரச்சனை, அது எல்லாத்துக்குமே சிறந்த ஒரு காயென்று சொல்லி சொல்லி இருக்கிறோம். வெட்டி பார்க்க எங்களுக்கு உள்ளுக்கு விதை இருக்குது. அது எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி எடுத்துட்டு தான் சமைக்க வேணும். இதைத்தான் சமைக்கிறது தும்பங்காயில். இப்படி இப்படி வெட்டி எடுத்துட்டு சமைக்கிறது. உள்ளுக்கு விதை இருக்குது. இந்த குருவித்தலை பாவல் மாதிரி உள்ளுக்கு இதுக்கும் வி விதை இருக்குது. இது எடுத்துட்டு சமைக்கிறது. நல்ல ஒரு மருத்துவ குணமான ஒரு காய் தும்பங்காய். நான் முதல் சந்தையில் பார்க்க இது என்ன காயண்டு பார்த்தது. பிறகுதான் விசாரித்து பார்த்தேன், இது நல்ல ஒரு நிறைய மருத்துவ குணமான ஒரு காய் என்று சொல்லிச்சு. நான் சுகருக்கு, இந்த கிட்னியில் கல் இருக்கிறாக்கள் அப்படியானாக்கள் இந்த காயை விரும்பி சாப்பிட்றதான். இப்போ நானும் பார்த்துட்டு வாங்கி கொண்டு வந்தேன். இதை நல்ல வடிவாக கழுவி எடுப்பேன். நான் இந்த சட்டியில் தான் கறி வைக்க போகிறேன். இதுக்குள்ளே நான் கழுவி எடுக்கிறேன். வெட்டிட்டு தான் கழுவினான். சில காய்கறிகள் நாங்கள் கழுவிட்டு வெட்ட வேணும். இதை வெட்டிட்டு கழுவலாம். நான் பிரித்து வச்சுக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, பால் கறி தானே வைக்க போகிறேன். வெங்காயமும் பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கிறேன். இதை நான் நல்ல வடிவாக கழுவி இதையும் வெட்ட போகிறேன். இதையும் வெட்டி இதுக்குள்ளேயே நான் சேர்க்கிறேன். சின்ன வெங்காயம் நல்ல வாசமாக இருக்கும், அதுக்காகத்தான் நான் சின்ன வெங்காயம் எடுத்தேன். நான் பால் கறி தானே, நான் பச்சை மிளகாய் தான் போடுறேன். கொச்சிக்காய் போடையில் பச்சை மிளகாய் அதையும் சின்ன சின்னதாக வெட்டி வெட்டி போடுறேன் நான்.
இதே ஒவ்வொரு தரம் தங்களை உங்களை உங்களோட உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவு சேர்த்து கொள்ளலாம். உரைப்பு கூட சாப்பிட்றாங்க கொஞ்சம் கூட உரைப்பு மிளகாயை வெட்டி போடலாம். தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். இது மூன்றாம் பாலை விட்டு தான் அவிய விட போகிறேன். தேங்காய் பால் விடுறேன். இதோட தேவையான அளவு உப்பும் நாம் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்குள்ள தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். கொஞ்சம் தானே, இப்போ கொஞ்சம் உப்பு காணும். இதை நாங்கள் நல்ல வடிவாக இப்படியே மூடிட்டு இப்படி நான் அடுப்பு நல்லா எரிஞ்சு கொண்டிருக்க அடுப்பில் வைப்போம். நல்ல வடிவாக அவிய விடுவோம் எரிச்சு. நாங்கள் திறந்து பார்ப்போம். இது நான் அந்த மூன்றாம் பால் தான் விட்டு அவிய விட்டேன். நான் நல்ல பொறு புரண்டு அவிய அவிஞ்சு வந்துட்டுது. எங்களுக்கு மூன்றாம் பாலில் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இனி நான் எடுத்து வச்சிருக்கிற முதலாம் பால் ரெண்டாம் பாலை விட போகிறேன். இது முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும். இதை விட்டு நான் நல்லா வத்த விட போகிறேன், வத்தி வர விட போகிறேன். அதோட கருவேப்பிலையும் நான் இனித்தான் சேர்த்து கொள்ள போகிறேன். இதுக்குள்ள கருவேப்பிலையும் சேர்க்கிறேன். சேர்த்து நல்ல வடிவாக ஒருக்கா கிண்டி விட்டுட்டு மூடி விட போகிறேன். நல்ல வடிவாக இந்த பால் வத்தி விரட்டும். நல்ல வடிவாக மூடி ஒருக்கா எரிக்க போகிறோம். எங்களுக்கு அடுப்பு நல்லா எரிஞ்சு கொண்டிருக்கு. நாங்கள் ஒரு கறி ஒருக்கா திறந்து பார்ப்போம். கறி நல்லா கொதிக்குது. உங்களுக்கு கொஞ்சம் பால் ஆயிருக்கு. இந்த பால் எல்லாம் நல்ல வடிவாக வத்தி விரட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் நாங்கள் எரிப்போம். நல்ல வடிவாக வத்தி வந்தால் தான் பால் கறியில் ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். இதை நல்ல வடிவாக நாங்கள் ஒரு மூடி விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் விட போகிறோம். நாங்கள் இப்போ திறந்து பார்ப்போம். எங்களுக்கு விட்ட பால் எல்லாம் இங்கே வேறு எவ்வளோ பால் விட்டேன்னா அப்படியெல்லாம் வத்தி வந்துட்டுது. இந்த பால் கறி நல்ல வடிவாக எங்களுக்கு நல்ல வடிவாக பால் எல்லாம் வத்தி நல்ல வடிவாக வந்துட்டுது. இனி நாங்கள் இதை இறக்க போகிறோம். இறக்கி நாங்கள் இதில் வச்சுட்டு ஒரு மூடி விடுவோம். கொதி அடங்க மூடி விடுவோம். நான் இப்போ இதுக்கு கொஞ்சமாக தேசி புளி சேர்க்க போகிறேன். தேசிக்காய் இப்போ எங்களுக்கு சரியான தட்டுப்பாடு விலையாக இருக்குது. நாங்கள் ஒரு தேசி மரத்துக்குள்ளே தான் இருந்து சமைச்சு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எங்களோட தேசியில இருந்து விழுற காயல் எங்களோட கறி தேவைக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் காயல் குறைஞ்சிட்டுது, தேசியில இருந்து நல்லா குறைஞ்சிட்டுது. அதுதான் தேசிக்காய் சரியான விலையாக போனது. இப்போ கறிக்கு நான் கொஞ்சமாக தேசி புளி சேர்க்கிறேன்.
உண்மையிலே இந்த தும்பங்காயன்றது எங்களுக்கு கிடைக்காது, நெடுக கிடைக்காது, எல்லா நேரமும் கிடைக்காது. நீங்கள் காண்ற நேரத்தில் இதை வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் பால் கறி தான் வச்சிருக்கிறேன். இதை வேறையும் எப்படியும் ஏதாவது உணவு செய்யலாமோ தெரியல. நான் பால் கறி வச்சிருக்கிறேன், இதை சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல ஒரு தும்பங்காய் பால் கறியும் வச்சு எடுத்துட்டோம். அதோடு நாங்கள் இன்றைய வீட்டை வச்ச கறியும் இந்த இது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் தக்காளி பழமும் குழம்பு, மற்றது பூசணிக்காய் மரவள்ளி கிழங்கும் கறி வச்சிருக்கிறோம். அதோடு சேர்த்து தான் நாங்கள் இன்றைக்கு இந்த இதையும் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். நல்ல வடிவாக செஞ்சு எடுத்துட்டோம். இது இப்படி இருக்குன்னு சாப்பிட போகிறோம். இப்போ தான் நான் முதல் தடவையாக சாப்பிட போகிறோம். என்ன உண்மையாகவே நான் சாப்பிட்டு பார்க்கல. எல்லா கறியோடையும் சேர்த்து குழச்சி போட்டு சாப்பிடுவோம். எல்லா கறியோடையும் சேர்த்து தான் தும்பங்காயின் டேஸ்ட் தெரியாத அப்போ தனியாக சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சோறோடு சேர்த்து குழச்சிட்டு அதையும் சாப்பிடுவோம், தனியாக சாப்பிடலாம்.
எப்படி இருக்கு தும்பங்காய் கறி?
சொல்ல தேவையில்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் எதிர்பார்க்கல எவ்வளோ டேஸ்ட்டாக வருமாண்டு.
நானும் சமைச்சு ஒரு கால் எடுத்து வாயில் வச்சு பார்த்தேன்னா நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கு என்ன.
நானும் சாப்பிட்டு பார்க்கல தான், உண்மையில தும்பங்காயை கண்டதும் இப்போ தான். ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் பால் கறி தான் வச்சேன். நீங்கள் வேறு ஏதாவது எப்படி உத கறி வைக்கலாம் அல்லது பொரியல் செய்யலாமா அப்படி என்று உங்களை கமெண்ட்டில் சொல்லுங்க.
அப்போ நீங்களும் இது வரைக்கும் சாப்பிடல, இப்போ தான் முதல் தடவை சாப்பிட்றீங்க.
நானும் சாப்பிடல, காணாமல் இல்லை. அந்த சந்தையில் கண்டுட்டு தான் புதினமாக அந்த காய் என்ன காய் என்று கேட்க தான் தும்பங்காய் என்று சொல்லி சொன்னது. அப்போ அதுதான் நான் வாங்கி கொண்டு வந்தேன். சொல்லிச்சுன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது, தேடி தேடி வாங்குறேன் என்று கிடைக்கிறது குறைவு இந்த காய். நான் அன்றைக்கு ஒரு நாள் சந்தைக்கு வந்து இந்த காய் அதுதான் நான் வாங்கி கொண்டு வந்தேன்.
நான் நினச்சேன் நீங்கள் முதல்ல இந்த காயை பற்றி தெரிஞ்சிருக்கோம், இந்த சமைப்பீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் சொன்னேன்.
ஆனால் அந்த பாவக்காய், குருவித்தலை பாவக்காய் அதெல்லாம் சாப்பிட்ருக்கோம், அதெல்லாம் தெரியும். ஆனால் அந்த தும்பங்காயை நான் காணையில் தம்பா நான் கையில் பிடிச்சி பார்க்கவே எனக்கு ஆசையாக இருந்தது. பஞ்சு போல மெது மெதந்து இருந்தது. அப்போ பார்க்கவே ஒரு விருப்பமாக இருந்தது அந்த தும்பங்காயை. பிறகுதான் வந்து அந்த பார்த்தேன், அந்த கொடியில தான் இது ஆயினம், ஒரு கொடியில தான் காய்க்குது. ஆனால் தோட்டத்தில் செய்கிறதா இல்லது சும்மா அந்த சும்மா முளைச்சி வரதான்றது தெரியல எனக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான கறி. நான் எதிர்பார்க்கல இவ்வளோ டேஸ்ட்டாக வருமெண்டு. அப்போ இந்த தும்பங்கான்றது கிடைக்கிற ஒரு அரிதானு தான் சந்தையில் சொன்னது. அப்போ நீங்களும் இந்த தும்பங்காய் கிடைச்சா கடைசி வரைக்கும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே வாங்கி கொண்டு போய் இந்த தும்பங்காய் கறி வச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.